வணக்கம். அது மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்பில் கிளீனினஸ் ஒர்க்கர், அது தூய்மை பணியாளர், வாட்ச்மேன், மசால்ஜி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போன்ற பணிகளுக்கு எல்லாமே கொஷின்ஸ் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் வந்து அதில் கூட நம்ம தப்பு பண்ணுற அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம நாலாம் வகுப்புமே இப்போ எடுத்துகிட்டு அதுலேருந்து முக்கியமான ஒரு ஒன் வேர்டு அது எப்படி கேட்பாங்க, ஏன்னா இதுலேருந்து கூட கேட்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்தலேருந்து நம்ம தொகுத்து வந்து நாலாம் வகுப்புலேருந்து தொகுத்து முக்கியமான தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் நம்ம வந்து ஒரு ஒன்லைனராக வந்து இப்போ ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா study material, test page, online class, P D F எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஏற்கனவே ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு இன்றைக்கி இந்த மெட்டீரியல் வந்து குரூப்பில் வந்துடும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்காதவங்களுக்கும் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆன்லைன் கிளாஸு, டெஸ்ட்டு பேஜு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணால் இந்த டிஸ்பிளேயில் வாட்ஸ்அப் சேட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அது மனித உடலில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூறுக்கும் மேற்பட்ட தசைகள். ஸோ மனித உடலில் எத்தனை தசைகள்னு கேட்கலாம், அறுநூறுக்கும் மேற்பட்ட. ஸோ நம்ம உடலில் மிக நீளமான எலும்பு அப்படின்னா தொடை எலும்பு தான் நீளமான எலும்பு. சிறிய எலும்பு வந்து பார்த்திங்கன்னா காது மடல் இருக்கலாம், அங்கவாடி எலும்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் சிறிய எலும்பு. நீளமான தசை வந்து பார்த்திங்கன்னா தொடை தசை தான். எலும்பும் தொடை தான், தசையும் தொடை தசை தான். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது எத்தனை எலும்புகள்? ஸோ பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு எலும்புகள் வரைக்கும் இருக்குமா. ஆனால் வந்து சராசரியாக மனிதனுக்கு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரநூத்தி ஆறு தான் இருக்கும். ஓகேங்களா? பிறந்த குழந்தைகளுக்கு எலும்புகள் வந்து முந்நூறு இருக்கும். ஆனால் வந்து வளர வளர இந்த எண்ணிக்கை வந்து இரநூத்தி ஆறாக குறையுது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மனிதனுக்கு இரநூத்தி ஆறு எலும்புகள். ஓகேவா? ஸோ இதயம் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு வந்து எழுபத்தி ரெண்டு முறை வந்து துடிக்கிறது. மனித மூளையோட எடை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி மூணு ஆறு ஜீரோ கிலோகிராம். சரிங்களா? ஒன்று அது ஒன்று புள்ளி மூணு ஆறு ஜீரோ கிலோகிராம் தான் மனித மூளையோட எடை. ஸோ நம்ம ரொட்டி இருக்குல்ல, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரூம் டெம்பரேச்சரை விட நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது தான் ஆறு மடங்கு வேகமாக கெட்டு போகுதாம். ஸோ அதனால் வந்து நம்ம ரொட்டியானது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறத தவிர்க்கணும், அது குளிர்சாதன பெட்டியில். பிஸ்கட் பிஸ்கட் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் பேக்கிங் சோடா பேக்கிங் சோடாவை கொண்டு மிருதுவாக தயாரிக்கப்படுது. பிஸ்கட்க்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாவை கொண்டு மிருதுவாக தயாரிக்கப்படுகிறது. ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா குறைந்த கொழுப்பு கொண்ட உணவு. சரிங்களா? குறைந்த அதிகம்னு கேட்டிருக்காங்க. ரொட்டி என்பது குறைந்த கொழுப்பு கொண்ட உணவு. பிஸ்கட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கோதுமை மாவு கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. பிஸ்கட்டுகள் பெரும்பாலும் கோதுமை மாவு கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. சில விலங்குகளின் இளம் உயிர்களுக்கான முதன்மை ஆற்றல் ஆதாரம். ஸோ இளம் உயிர்கள், ஸோ குழந்தைகள் இருக்குது, ஸோ இந்த மாதிரி குட்டிகள் இருக்குன்னா அப்போ முதன்மை ஆற்றல் ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா இளம் உயிர்களுக்கு பால் தான் முதன்மை ஆதாரம். பாலில் உள்ள எந்த உயிர் சத்து எலும்பு வளர்ச்சிக்கு உ உதவுகிறதுனா வைட்டமின் டி, அது உயிர் சத்து டி. சரிங்களா? பாலில் உள்ள எந்த உயிர் சத்து எலும்பு வளர்ச்சிக்கு உதவுனா உயிர் சத்து டி. மனிதரால் தயாரிக்கப்படுகின்ற பழங்கால உணவு வகையில் ஒன்று எதுனா ரொட்டி. மனிதரால் தயாரிக்கப்பட்ட பழங்கால பழங்கால உணவு வகையில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேர சோழ பாண்டியர்களை பற்றி தெரிஞ்சுக்க போனோம். மூவேந்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா சேரர்களே முதன்மையானவர்கள். இது நான் சொல்லலை, நாலாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் போட்டிருக்காங்க. சரிங்களா? மூவேந்தர்களில் சேரர்களே முதன்மையானவர்கள். இவர்கள் பொய்கை ஆற்றங்கரையை மையமாக கொண்டு ஆட்சி செய்தனர். சரிங்களா? ஸோ இவங்க வந்து பொய்கை ஆற்றங்கரையை மையமாக கொண்டு ஆட்சி செய்தனால இவர்களோட தலைநகரம் வஞ்சி. ஓகேவா? அப்போ சேரர்களோட ஆறு வந்து பொய்கை ஆறு, தலைநகரம் வஞ்சி, துறைமுகமும் தொண்டி முசிறி, கொடி வந்து பார்த்திங்கன்னா வில்லம்பு. தலைநகரம் கண்டிப்பாக கேட்பாங்க. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி, துறைமுகம் தொண்டி முசிறி. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. தலைநகரம் வஞ்சி, துறைமுகம் வந்து தொண்டி முசிறி, கொடி வந்து வில்லம்பு, ஆறு வந்து பொய்கை. அடுத்து சோழர்கள். சோழர்களோட தலைநகரம் வந்து உறையூரை தலைநகரமாக கொண்டு காவிரி ஆற்றங்கரை சுற்றியுள்ள பகுதிகளில் சோழர்கள் ஆட்சி செய்தனர். பட்டினப்பாலின் ஆசிரியரான கடியலூர் உருத்திரங்கண்ணார் சோழ நாடு சோறுடைத்தது என்று குறிப்பிடுவதன் மூலம் சோழ நாடு அரிசிக்கு புகழ்பெற்றாக திகழ்ந்தது என்பதை அறிய முடிகிறது. சோழர்களில் புகழ்மிக்க அரசராக இருந்தவர் கரிகால் பெருவளத்தான், அது என்று அழைக்கப்பட்ட கரிகால சோழன். சரிங்களா? சோழர்கள் வந்து ஆறு வந்து காவிரி, தலைநகரம் உறையூர். சரிங்களா? சேர நாட்டுக்கு வ வஞ்சி, சோழர்களின் தலைநகரம் உறையூர், துறைமுகம் வந்து பார்த்திங்கன்னா காவிரி பூம்பட்டினம், துறைமுகம் காவிரி பூம்பட்டினம், கொடி வந்து புலிக்கொடி. கல்லணை வந்து பார்த்திங்கன்னா கிமு ரெண்டாம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. உலகின் இன்றளவும் அழியாமல் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிக பழையமான அணைனா அது இதுவே ஆகும். இவ்வணை கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக பாண்டியர்கள். பாண்டியர்கள் வைகை ஆற்றங்கரையில் மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்தனர். பாண்டிய நாடு வந்து முத்துக்கு புகழ் புகழ்பெற்றதாக இருந்தது. ஏன்னா தூத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய நாட்டின் கீழே தான் வந்தது. பாண்டியரின் நிர்வாக முறையை முறையை பற்றி மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். பாண்டியர் ஆறு வந்து வைகை, தலைநகரம் மதுரை, துறைமுகம் வந்து கொற்கை. சரிங்களா? துறைமுகம் கொற்கை, கொடி வந்து மீன். பல்லவர்கள் வந்து பண்டைய பல்லவ மரபினர் காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு பாலாற்று பகுதியில் ஆட்சி செய்தனர். இப்பகுதி தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. பல்லவர்கள் ஆறு பாலாறு, தலைநகரம் காஞ்சிபுரம், துறைமுகம் மாமல்லபுரம், கொடி வந்து நந்தி. மகேந்திரவர்மனின் மகனான நரசிம்மவர்மன் பல்லவர்கள் சிறப்பு பெற்றவராவார். அவர் சிறந்த மல்யுத்த வீரராய் திகழ்ந்ததால் மாமல்லன் என்னும் பட்டம் பெற்றார். இவரது வீரத்தை போற்றும் விதமாக வரலாற்று சிறப்பு பெற்ற துறைமுக நகரமான மாமல்லபுரம், அது மகாபலிபுரம் கட்டப்பட்டது. அரசர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோ, கோன், வேந்தன், கொற்றவன், இறை எனும் சிறப்பு பெயர்கள் வந்து அரசருக்கு சொன்னாங்க. அது கோ, கோன், வேந்தன், கொற்றவன், இறை, இது எல்லாமே அரசர்களோட சிறப்பு பெயர். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை யாருன்னா ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பல்வந்தர ராய் மேத்தா குழு அறிக்கையின்படி இந்தியா மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பல்வந்தர ராய் மேத்தா குழு அறிக்கையின்படி இந்தியாவில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அசோக் மேத்தா குழு பறைக்கு அறிக்கையின்படி இந்தியாவில் இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஐம்பத்தி ஏழில் மூன்றடுக்கு பல்வந்தரா ராய் மேத்தா குழு, எழுபத்தி எட்டில் இரண்டடுக்கு அசோக் மேத்தா குழு அறிக்கை.